அமைச்சர் சார், அமைச்சர் சார், அமைச்சர் சார்.
இருக்கிற அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த விழாவில் கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டு.
போன்ற உதிரி தொழிலாளிகள் என சமூகத்தில் புறக்கணிக்கப்பட்ட மக்கட் பிரிவின் பால் இயல்பான பரிவு கொண்டிருந்த கலைஞர் அத்தகைய அரசியல்வாதி வேறு யார் இந்தியாவில் இருக்கின்றார் என்று நம்மை சிந்திக்க தூண்டுகிறார். ஒரு அரசியல் ஆளுமை என்ற முறையில் கலைஞரோடு ஒப்பிடத்தக்க பன்முக ஆதிக்க சமூகத்தில் சாதித்து நிற்பது எளிதல்ல. இது வெறும் அரசியல் சாமர்த்தியம் மட்டும் அல்ல. தமிழர்களுக்கு எதிராக இந்து இந்தி தேசியம் கொண்டிருக்கும் தனிச்சிறப்பான
பயணித்த ஓய்வு பெற்ற IAS அதிகாரி திரு எஸ் ராஜரத்னம் ஐயா அவர்களை மேடைக்கு வரும்படி அன்புடன் அழைக்கின்றோம். கலைஞருடன் 1991ஆம் ஆண்டு துவங்கி அவருடைய வாழ்க்கையின் இறுதி நாள் வரை மக்கள் தொடர்பு அலுவலராக பணியாற்றிய திரு மருத விநாயகம்
அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் அமலு அவர்களே, மேயர் சுஜாதா ஆனந்தகுமார் அவர்களே,
கலைஞருக்கு நூற்றாண்டு விழாவை எடுக்கின்ற
அகப்பட்டு ரெண்டு பேருக்கும் நல்ல பிள்ளையாக வேண்டும் என்றால் நீ என்னவாக இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அவர் ஒரு நகைச்சுவை சொன்னார், இவர் ஒரு நகைச்சுவை சொன்னார். நேற்று அந்த நகைச்சுவை ரொம்ப சோகமாக பேசப்பட்டு இன்று காலை முதல் நகைச்சுவை என்பது இதுதான் என்ற உச்சத்திற்கு வந்துவிட்டது. இன்றைக்கு சொல்லியிருக்கிறார் துரை அவர்கள். என்ன கூப்பிட்டு சொன்னார் தெரியுமா துரைமுருகன் அவர்கள்? இது என்னப்பா, நாங்கள் நகைச்சுவையாக பேசிக்கொண்டோம், நீங்கள் ஏனப்பா பகைச்சுவையாக பார்க்கிறீர்கள்? ஒரு வார்த்தையில் விஷயத்தை முடித்து விட்டார். இது எப்படி தெரியுமா? எங்கள் தமிழில் ஒரு பழம்பாடல் உண்டு. அதுதான் ரஜினி அவர்களுக்கும் துரைமுருகன் அவர்களுக்கும் இன்று நிகழ்ந்திருக்கிறது. உங்கள் பகை கல்லில் விழுந்த பிளவா, தங்கத்தில் விழுந்த பிளவா? ரொம்ப அழகான கேள்வி இது. கல்லில் விழுந்த பிளவை ஒட்ட வைக்க முடியாது. என்ன கான்கிரீட் வச்சாலும் பிளந்தது பிளந்ததுதான். தங்கத்தட்டில் ஒரு கீறல் விழுந்தது, பிளவு விழுந்ததுன்னா நெருப்பு காட்டினா ஒட்டிடும். தங்கம் பிளவுபடாது, கல் பிளவுபடும். ரெண்டு தங்கங்கள் இன்று மீண்டும் ஒன்று சேர்ந்து விட்டார்கள் என்பதுதான் இந்த பிரச்சனைக்கு தீர்வு என்று நீங்கள் கரவொலி செய்து இந்த இரண்டு பேருக்கும் வாழ்த்து தெரிவிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இவ்வளவுதான். பெரியவர்கள் அப்படிதான். பெரியவர்களின் நட்பு எப்படி தெரியுமா? தண்ணியில அம்பு கிழிச்சது மாதிரி. தண்ணியில அம்பு கிழிச்சா ரொம்ப நேரம் இருக்குமா? இருக்காது. அந்த அம்பு கிழித்த தடம் அந்த நீர் ஓட்டத்தில் கலந்து காணாமற் போவது போல இந்த வம்பு கிழித்த தடமும் நேற்றோடு போய்விட்டது என்பது எது?
ஏர்போர்ட்ல ரஜினி சொல்லியிருக்காரு, அமைச்சர் வந்து என்னோட நீண்ட கால நண்பர் தான், அவர் எதை பத்தி பேசினாலும் தவறு இல்லை, எங்களோட நட்பு எப்போதும் தொடரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதே தான் நான் சொல்கிறேன். எங்களுடைய நகைச்சுவையை யாரும் பகைச்சுவையாய் பயன்படுத்த வேண்டாம். நாங்கள் எப்பொழுதும் போல் நண்பர்களாகவே இருப்போம்.
சார் அதே மாதிரி இன்னொன்று சார்.